முன்னாள் அமைச்சர் கெஹெலிய ரம்புக்வெல்ல, அவரது மனைவி மற்றும் மகள் ஆகியோர் நிதி தூய்தாக்கல் குற்றச்சாட்டில் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் இன்று முற்பகல் கைது செய்யப்பட்டனர். இன்று மாலை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட மூவருக்கும் பிணை வழங்கப்பட்ட போதிலும் பிணை நிபந்தனைகளை பூர்த்தி செய்ய தவறியதால் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். முன்னாள் அமைச்சர் கெஹெலிய ரம்புக்வெல்ல, அவரது மனைவி குசும் பிரியதர்ஷினி ஏப்பா விஹேன மற்றும் மகள் சத்துலா ரமாலி ரம்புக்வெல்ல ஆகிய மூவரும் கைது செய்யப்பட்டு கொழும்பு பிரதம நீதிவான் தனுஜா லக்மாலி ஜெயசிங்க முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்டனர்.
தலா ஐம்பதாயிரம் ரூபாய் ரொக்க பிணையிலும் ஐந்து மில்லியன் ரூபாய் பெறுமதியான மூன்று சரீர பிணைகளிலும் சந்தேக நபர்களை விடுவிப்பதற்கு பிரதம நீதவான் உத்தரவிட்டார். அத்துடன் சந்தேக நபர்களுக்கு வெளிநாட்டு பயணத் தடையும் விதிக்கப்பட்டது. எனினும் பிணை நிபந்தனைகளை பூர்த்தி செய்ய தவறியதால் முன்னாள் அமைச்சர் கெஹெலிய ரம்புக்வெல்ல, அவரது மனைவி மற்றும் மகள் ஆகியோர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டனர். தொன்னூற்றி ஏழு தசம் மூன்று ஐந்து மில்லியன் ரூபாவை சட்டவிரோதமாக ஈட்டியமை தொடர்பாக நிதி தூய்தாக்கல் குற்றச்சாட்டின் கீழ் முன்னெடுக்கப்படும் விசாரணைகளுக்கு அமைவாக இவர்கள் கைது செய்யப்பட்டதாக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு மன்றில் தெரிவித்தது. சந்தேக நபர்களின் சந்தேகத்துக்கிடமான கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் இலங்கை மத்திய வங்கியின் நிதி புலனாய்வு பிரிவின் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிற்கு வழங்கப்பட்ட தகவலுக்கு அமைய விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டதாக அதிகாரிகள் குறிப்பிட்டனர். இரண்டாவது சந்தேக நபரான முன்னாள் அமைச்சரின் மனைவி மற்றும் மூன்றாவது சந்தேக நபரான அவரது மகள் ஆகியோருக்கு குறித்தான தலா முன்னூறு லட்சம் ரூபாய் பெறுமதியான இரண்டு நிலையான வைப்பு வங்கிக் கணக்குகள் தொடர்பில் விடயங்கள் தெரிய வந்துள்ளதாகவும் அதிகாரிகள் சுட்டிக்காட்டினர். அத்துடன் குறித்த சந்தேக நபர்களுக்கு குறித்தான ஆயுட் காப்புறுதி பத்திரங்கள் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவித்த லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகள் சந்தேக நபர்களுக்கு சொந்தமான நூற்று ஐம்பது லட்சம் ரூபாய் பெறுமதியான மூன்று வங்கிக் கணக்குகள் வேறு நபர்களின் பெயரில் காணப்படுகின்றமை தெரிய வந்துள்ளதாகவும் குறிப்பிட்டனர். இந்த விசாரணைகளுக்கு அமைவாக முன்னாள் அமைச்சரின் மகள் அமாலி ரம்புக்வெல்லவு குறித்தான கூட்டு ஆதனமும் தடை செய்யப்பட்டுள்ளதுடன் அவரின் கணவருக்கு சொந்தமான காரையும் லஞ்ச ஊழல் ஆணைக்குழு பொறுப்பேற்றுக் கொண்டதாக அதிகாரிகள் மன்றில் தெரிவித்தனர். இந்த விசாரணைகளின் ஊடாக கண்டறியப்பட்ட குற்றச்சாட்டுகள் தொடர்பாக கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் பிரதிவாதிகளுக்கு எதிராக குற்றப்பத்திரிகைகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் குறிப்பிட்டனர். சந்தேக நபர்கள் சார்பில் ஆஜரான சட்டத்தரணி காஞ்சன ரத்வத்த இந்த விசாரணைகளுக்கு தேவையான அனைத்து ஒத்துழைப்புகளையும் சந்தேக நபர்களால் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவிற்கு வழங்கப்பட்டதாக சந்தேக நபர்கள் சார்பில் ஆஜரான சட்டத்தரணி காஞ்சன ரத்வத்த இதன்போது குறிப்பிட்டார். வருமானம் ஈட்டப்பட்ட விதம் தொடர்பில் சந்தேக நபர்கள் ஆவணங்களுடன் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவிற்கு விளக்கமளித்துள்ள போதிலும் அவர்களை கைது செய்து விளக்கமறியலில் வைக்குமாறு கோருவது நியாயமற்றது என சட்டத்தரணி இங்கு குறிப்பிட்டார். இந்த வழக்கு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது.